தமிழ்நாட்டுடைய சங்க வரலாறை படிக்கும்போது சோழர்கள் பற்றி வந்து நமக்கு வந்து நிறைய பெருமையான விஷயங்கள் வந்து நமக்கு வந்து நிறையா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு தஞ்சை பெரிய கோயில், கரிகாலன் கட்டின அணைக்கட்டு, இது மாதிரி சோழர்களுடைய பெருமை எக்கச்சக்கமாக இருந்தாலும் சோழர்களுக்கே ஒரு டார்க்கஸ்ட் பீரியட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? ராஷ்டிரகூடர்களுடைய வருகைக்கு அப்புறமா சோழர்களுடைய டைனாஸ்டி ஒரு எண்டுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நின்றுடுச்சு. 1848இல் விஜயாலய சோழன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோழன் தான் திரும்பவும் சோழ டைனாஸ்டியை ரிவைவ் பண்ணுறான். ராஷ்டிரகூடர்களை பல்லவ மன்னர்கள் கூட சேர்ந்துக்கிட்டு ஒரு அலை வச்சுட்டு ராஷ்டிரகூடர்களை பீட் பண்ணுறான். விஜயாலய சோழன் அன்னைக்கு 1048இல் போட்ட அந்த ஃபவுண்டேஷன் தான் அதுக்கப்புறம் வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், இது மாதிரி பல மன்னர்களுக்கு சோழ டைனாஸ்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருந்துச்சு. சோழர்களோட ஹிஸ்ட்ரியில் மறக்கவே முடியாத ஒரு மன்னராக விஜயாலய சோழன் வந்து இருந்தார். இது மாதிரி நிறைய ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ்க்கு நம்மளோட